Janani janma saukyanam vardhani kulasampadaam பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நாம் தற்போது பார்க்கக்கூடியது ஆணி மாத ராசி பலன்கள். 15/6/2025 முதல் 16/7/2025 வரை எப்படி இருக்கும்? ஆணி மாதம் 1ஆம் தேதி முதல் ஆணி மாதம் 32ஆம் தேதி வரை, இந்த மாதத்தில் 32 தேதி வரையில் இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இந்த ஆணி மாதம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆணி மாதத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில கணக்குகள் இருக்குது. அப்படி அந்த கணக்குகள் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஆணி மாதத்தில் வந்து நம்ம இந்த வீடு கொடுத்தனம் போகிறது, சில முக்கியமான ஒரு டாக்குமெண்டேஷன் சைன் பண்ணுறது, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆணி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணி அமாவாசை திருக்காஞ்சி, பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்காஞ்சி ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அது எனக்கு ஒரு பாதியில் நிற்கிறது, எனக்கு கல்யாணம் கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எனக்கு கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, என்னால் மேற்கொண்டு அவங்களால ப்ராசஸ் பண்ண முடியல, அது ஒரு தடங்களாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே போல் எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொஞ்சம் நாள் தள்ளி போய் எனக்கு சில மாதங்கள்லாம் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவர்கள். அதே போல் இந்த பித்ருஸ்தானம் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய இந்த திருக்காஞ்சி அப்படின்னு இருக்கிற ஊரில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. மாலை நேரத்தில், காலையில் நீங்கள் திதி கொடுக்கறது செய்கிறது எதுவும் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அதே கோவில்லையும் நீங்கள் பண்ணலாம், அல்லது அந்த கோவிலில் மோட்ச தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் சாயங்காலத்தில் மோட்ச தீபம் போடுங்க. மோட்ச தீபம் போடுவதனாலே நிறைய நன்மைகளும் அதிலிருந்து இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கள் அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் நிறையாவே உருவாகும். அதுவும் இந்த ஆணி மாதத்தில் இந்த திருக்காஞ்சி மிகவும் விசேஷமானது. அதற்கு அடுத்ததாக இங்கே இந்த சேனலில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள், நம்ம ஜோதிடத்தில் நிறையா மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் இப்படி நிறையா சொல்கிறோம். இப்படி சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே பளிச்சிரும். இது கரெக்டாக இருக்குது, 100% எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு சரியாக இருக்குது, எனக்கு டேரெக்டாகவே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஸோ கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி பொருந்தி இருக்கும், பாதி வந்து கொஞ்சம் நமக்கு சரியாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். இந்த உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்குது, அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாதக பலன்கள். இப்போ நான் ஆணி மாத பலன்கள் சொல்கிறேன்னா, ஆணி மாதத்தில் கிரக ரீதியாக எப்படி இருக்குது, எந்த கிரகம் எந்த இடத்துல மாறி இருக்குது. இப்போது வைகாசி மாதத்துலேருந்து ஆணி மாதத்துலன்னா வைகாசிலேருந்து ஆணிக்கு சூரிய பகவான் மாறுறார். அப்போ இந்த மிதுனத்தில் யார் யார் இருப்பாங்க? மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கும், மிதுனத்தில் குரு இருக்கும், மிதுனத்தில் புதர் பகவானும் இருப்பார். அப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த வார பலன்கள் அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் எப்படி இருக்கும், உங்களுடைய ஜாதகப்படி நன்னா இருக்கா, உங்களுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன செய்யணும், எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஏன் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுய ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். லக்னத்திலிருந்து உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய தொழிலிருந்து வேலை வாய்ப்புலேருந்து திருமண வாழ்க்கையிலிருந்து அத்தனையும் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு 100% அப்படியே அது பழிச்சிடும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கீழே நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய நீங்கள் ஜாதகத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படி இருக்குது? துலாம் ராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அவங்களுடைய குணாதிசயம் வந்து குணத்தில் அமைதி, செயலில் வேகம். இது அவங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நேர்மையும் நீதியும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிர் மூச்சாக இருப்பாங்க. இப்போ யாருக்கிட்டையாவது சமாதானம் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த துலா ராசிக்காரங்களை கூட்டுன்னு போனால் அழகாக சமாதானம் பேசுவாங்க, ரொம்ப பிரமாதமாக சமாதானம் பேசுவாங்க. சரிங்க, இப்படி இருக்குது இப்படி இருக்குது, பார்த்துக்கலாங்க, இப்படி செஞ்சுக்கலாங்க. ரொம்ப கோபமாக இருக்கிறவங்கள கூட இவங்க பக்கம் எப்படியாவது பேசி கொண்டு வந்துடுவாங்க. அந்த ஒரு பக்குவம் அப்படிங்கிறது உண்டு. சமாதானம் பேசணும்னா துளாராசிக்காரங்களை கூட்டுன்னு போனால் போதும், ஈஸியாக அந்த இடத்துல பேசக்கூடிய ஒரு இது உண்டு. இது உண்மைதான். அது வந்து பொய் இல்லை, அது உண்மைதான். அது அதாவது அவங்களுக்கு பேரே வந்து பார்த்திங்கன்னா சமாதான தூதுவர்னே அவங்களுக்கு ஒரு பேர் இருக்குது. துளாராசிக்காரங்கனாலே சமாதான தூதுவர் அப்படின்னு ஒரு பேரே இருக்கு அவங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகளை நொடியில் தீர்த்து வைப்பார். அப்படி சில நேரத்தை இவங்ககிட்ட ஒரு பிரச்சனைனா ஒன்று பார்த்துக்கலாம் பாப்பா, இல்லை பாப்பா எல்லாம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அருமையாக பேசுகிறதுல அதில் கெட்டிக்காரர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு அந்த அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரி, இப்போ இந்த துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் எப்படி இருக்குது, இப்போ என்ன பிரச்சனைகளை நீங்கள் இந்த அனுபவிக்கிறீங்க, இப்போ இந்த ஆணி மாதத்தில் எப்படி இருக்கும்? இந்த ஆணி மாதத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 9ஆம் இடத்துல ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு, 9ல் சூரியன், 9ல் புதன் எல்லாமே இருக்குது. துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். 5ல் வந்து பார்த்தீங்கன்னா சனி, ராகு. சில பேருக்கு இந்த அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ பெண்கள்லாம் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அபார்ஷன் ஆகிறதுக்கு இந்த ஆணி மாதத்தில் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வெகு தூர பயணங்கள், அது கொஞ்சம் நீங்கள் மாதமாக இருக்கீங்களா, இப்போ தான் ஒரு மாதம் 2 மாதம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வெகு தூர பயணங்களெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. குழந்தை எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அபார்ஷன் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது இந்த ஆணி மாதத்தில் ஒன்று. ரெண்டாவது, கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இது உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி கடன் பிரச்சனை. என்னதான் 9ஆம் இடத்துல குரு இருந்தாலும் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக தான் இருக்கும். கடன் பிரச்சனை தீர்ந்த பாடாக இருக்காது. இப்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காக இருந்தான்னு வச்சுக்கோங்க, ஏன்னா குறைஞ்சபட்சம் 15,000 வெள்ளி 20,000 வெள்ளி கடன் வச்சிருக்கிறவங்களா இருப்பாங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலியை. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேலை மாறலாமா, அடுத்த வேறு ஏதாவது ஒரு வேலை மாற்றம் வருமா, அப்படி ரொம்ப நாளாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருப்பாங்க, 10 வருஷம் 15 வருஷம் வேலை பார்த்துட்டு இப்போ மாறலாமா அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் ஜாதகத்தில் உண்டு. அதுபோல் கொஞ்சம் பார்த்து யோசித்து சில விஷயங்கள் செய்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்ராக்ஷன் உண்டு அவங்கக்கிட்ட. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காதல் எந்த ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக சில விஷயங்கள் எல்லாம் கொண்டு போகிறதுக்கான யோகங்கள் அமைப்புகள் உண்டு. சரி, தொழில் ஸ்தானம் இவங்களுக்கு எப்படி இருக்கும்? தொழில் எடுத்துட்டோன்னா துளாராசிக்காரங்க இப்போ நான் தொழில் பண்ணுறேன், என்னுடைய தொழிலை நான் அபிவிருத்தியாக வருவேன்னா அந்த ஆணி மாதத்தில் நீங்கள் வந்து அகலக்கால் வச்சுட்டு ஆணி கூனின்னு சொல்லுவாங்க. ஆணி மாதத்தில் கொஞ்சம் போகாதீங்க, நிதானிச்சே செய்யுங்க. கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்யாதீங்க. கடன் வாங்கி ஆடம்பரமாக சில விஷயங்களை செய்யாதீங்க. உங்களை எல்லாரும் பார்க்கணுன்னு ஒரு விஷயம் செய்யாதீங்க தயவு செய்து. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் வந்து இந்த துளாராசிக்காரங்க கிட்ட வேலை விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு வேலையில் போகிறாங்க. இப்போ அந்த வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குறைஞ்சபட்சம் இப்போ அவங்க அந்த வேலையில் வந்து ஒரு 25,000 சம்பளம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது துளாராசிக்காரங்களுக்கான ஒரு குணம் இது. இவங்க உண்மைதான் இது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் நண்பர்கள்கிட்ட போவாங்க. சார் நீ எங்கடா வேலை பார்க்குற, இந்த மாதிரி இந்த எவ்வளோ பண்ணல ஓரளவு சம்பளம், எனக்கு அதெல்லாம் சம்பளம் திருப்தியாக இருக்குது, 45,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபா வரைக்கும் அசால்ட்டாக வாங்கிட்டு இருப்பேன் எனக்கெலாம். ஆனால் வாங்குறது என்னமோ 25 தான். ஆனால் வெளில சொல்கிறது பார்த்தீங்கன்னா நான் 50,000 ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கேன். ஒரு புடவை கட்டுறதா இருந்தால் கூட சரி, அந்த புடவை எடுத்திருப்பாங்க வந்து ஒரு 950 ரூபாய்க்கு அந்த புடவை எடுத்திருப்பாங்க. ரேட்டு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து 3950 ரூபாய்க்கு எடுத்தேங்க. அப்போ தான் அடே அப்போ இந்த அளவுக்கு எடுத்துருக்காங்கன்னா நம்ம அவங்கள பார்த்து ஒரு இது அந்த அதெல்லாம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்டு. அதே போல் ஒரு செப்பலாக இருக்கட்டும், ஒரு ஒரு பெண்கள் இருக்க போடக்கூடிய ஒரு ஹை ஹீல்ஸாக இருக்கட்டும், அது கூட அப்படி தான் பண்ணுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வாங்குறது என்னமோ ஒரு 1000 ரூபா 1200 ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. ஆனால் அது விலை சொல்கிறது பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய்க்கிட்ட ஆச்சு இது அப்படின்னுவாங்க. ஓ அடே அப்பா நம்ம அப்படி நினச்சிக்கணுமா அந்த அதெல்லாம் உண்டு அவங்கக்கிட்ட. ஏன்னா இந்த துளாராசி பொறுத்த தன்னை மிகைப்படுத்திக்கிறதுல துளாராசிக்காரர்கள் வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது சுவாதி நட்சத்திரம் பரவாயில்ல, சுவாதி நட்சத்திரம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிகைப்படுத்திப்பாங்க தான். சித்திரை துளாராசி ஆண் ரொம்ப கஷ்டம். ரொம்ப அவன் இருக்கோ இல்லையோ அவன் ஏதோ அனுபவிச்சுன்னு போயிட்டு இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ நம்ம தலையெழுத்து இவ்வளோதான் அப்படின்னு நினச்சின்னு போகிறவங்களாம் இருக்கான், வேறு வழி இல்லை. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்திற்கு பெண்கள் சாமர்த்தியமானவர்களாக இருப்பாங்க சில பேர். அதே போல் சாமர்த்தியம்னா எதில் சாமர்த்தியம்னா சித்திரை நட்சத்திரம் துளாராசி இந்த விவாகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நஷ்ட ஈடு வாங்குவாங்க பார்த்தீங்களா. எனக்கு இது கொடுத்தா தான் நான் பண்ணுவேன், இதை கொடுத்தா தான் நான் செய்வேன், அதிலெல்லாம் ரொம்ப சாமர்த்தியமாக இருப்பாங்க. ஆனால் குடும்பத்தில் எப்படின்னு தெரியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்துலலாம் ரொம்ப சாமர்த்தியமாக இருப்பாங்க. கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை விசாக நட்சத்திரம் துளாராசிக்கு உண்டு. சுவாதி நட்சத்திரம் துளாராசி விட்டு கொடுத்தா விட்டு கொடுப்பேன், இல்லைன்னா முடியாது அப்படிங்கிறவங்களாம் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் உண்டு. அதே போல் கணவன் மனைவி நல்ல ஒத்துமையாக இருப்பாங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலையிலலாம் நல்லா பொறுமையாக நிதானமாக வேலைகள்லாம் செய்யுங்க. வேலையில் இன்னும் நல்ல பேர் எடுங்க. இப்போ இருக்கிற பேர்லாம் பத்தாது, இன்னும் நல்ல பேர் எடுக்கணும். வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எப்படி ஒரு சில விஷயத்தை கையாண்டு போகணுமோ அந்த மாதிரி கொண்டு போங்க. பெண்கள் காவல்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள், நான் ஒரு பிசியாக இருக்கேன், நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு ஸ்டேஷனில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னால் வேலையெல்லாம் கொஞ்சம் வேலை சுமை இருக்கும், பணி சுமை இருக்கும்.
சில நேரத்தில் அவப்பெயரும் வரும். தேவையில்லாமல் கூப்பிட்டு அதிகாரம் பண்ணுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்து வேலை செய்யுங்க. விவாகரத்து கேஸு சம்மந்தப்பட்டதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் சுமூகமான சூழ்நிலை எட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தொடரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திருமணம் கூடி வரும். நல்ல புதிய வாய்ப்புகள் கூடி வரும். திருமணம் சம்பந்தம், இரண்டாம் திருமணம் கேட்கவே வேண்டாம். துளாராசி பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு ஆண்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. கல்யாண திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை பற்றி கவலைப்படாம மாணவர்கள் மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்துங்க. படிப்பு தான் முக்கியம். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் உங்களுக்கு. அதனால் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறோங்கிறதுல ஒவ்வொரு ராசிக்குமே உண்டு. ஒவ்வொரு ராசிக்கும் இத்தனை இத்தனை தொழில் இருக்குது, என்னென்ன படிப்பு அப்படிங்கிறது தனித்தனியாக இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து துலா ராசிக்கு என்ன படிப்பு படிக்கலாம், என்ன காலேஜில் என்ன கவுன்சிலிங் போனால் என்ன படிப்பு படித்தா நம்ம ராசிக்கு நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறத பார்த்து தேர்ந்தெடுத்து படிங்க. படிச்சுட்டு நான் அதை ஒரு துறையை நம்ம எடுக்கும்போது நம்ம இன்றைக்கி ஆசைப்பட்டு எடுத்துகிட்டு ஒரு 2 வருஷம் கழிச்சு நான் டிஸ்கண்டினியூ பண்ணுறேன், இது எனக்கு ஏறலை அப்படின்னு சொல்லி அவங்கள பெற்றவங்கள கஷ்டப்படுத்திடாதீங்க. ஒரு விஷயத்தில் உங்களால் ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கா, பண்ண முடியுமா, அந்த கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இருந்தால் இறங்குங்க, இல்லைன்னா இறங்காதீங்க. அது நீட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, if you have a lot of confident you just நீங்கள் அதில் கோ த்ரூ பண்ணுங்கள். Otherwise no need. உங்களுக்கு எதில் வேணும் அப்படிங்கிறதுல பார்த்துக்கோங்க. விவசாயம் சம்மந்தப்பட்டதும் அதே தான். விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்ல செய்தி, நல்ல மகசூல், நல்ல சில விஷயங்கள்லாம் நிறையா நல்லபடியாக வரும். கடை வச்சுருக்கிறவங்க நல்ல பேக்கரி ஷாப்ஸு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நல்ல வியாபாரங்கள்லாம் நல்லா அமோகமாக இருக்கும். சிறு குறு வியாபாரங்கள்லாம் நிறையா நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஷேர் மார்க்கெட் ஆணி மாதத்தில் கவனம் தேவை. மற்றபடி துலா ராசி பொறுத்தளவுக்கு பெருமாள் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணுங்கள். சனிக்கிழமையில் பெருமாள் கோவிலில் தீபம் ஏற்றுங்க. குரு பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. அமோகமாக வருவீங்க. வாழ்க வளமுடன்.